ஹாய் நண்பர்களே, பாருங்கள், இதான் விளையாட்டு நடக்கிற இடம். இது எந்த இடம்னு நான் ஏற்கனவே வந்து 2 வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கீழப்புலியூர் பச்சையம்மன் கோவில் திருவிழாவில் வந்து நாங்கள் எடுத்தோம், வீடியோ எடுத்தோம். பாருங்கள், மேலெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் எந்த விளையாட்டு எடுத்தாலும் 100 ரூபா நண்பர்களே. இவங்க தான் பாருங்கள், எங்கள் சித்தி பையன் கண்ணாடி போட்டிருக்கான் பாருங்கள் தம்பி. இது வந்து பாப்பா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு காமிச்சாங்களா. நான் அப்புறம் சொன்னேன், நான் வந்து யூடியூப் வச்சுருக்கேன்டா தம்பி அப்படின்னு சொன்னேன். கேட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அப்புறம் கிஷோர் வந்துட்டார் சாரு. எல்லாரும் ஹாய் சொல்கிறாங்க. இது வந்து எங்கள் அக்கா பொண்ணு. அவங்க வந்து எங்கள் அக்கா பொண்ணு, இவங்க வந்து எங்கள் சித்தி பையன், தம்பி, தம்பி ஒய்ஃபு. அவங்களுக்கு தெரியாது நான் யூடியூப் வச்சுருக்கதே. நான் அப்போ தான் சொன்னேன், அக்கா என்னக்கா வீடியோ எடுத்துகிட்ருக்கீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நான் யூடியூப் வச்சுருக்கேன்டா தம்பி, நான் யூடியூப்பில் அந்த வீடியோ போடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் சிரித்தான், அப்படியாக்கா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தான் தம்பி. பாருங்கள், இதான் விளையாட்டு. இதெல்லாம் எந்த விளையாட்டு எடுத்தாலும் 100 ரூபா நண்பர்களே. பாருங்கள், சிவா அந்த பக்கம் நின்றுட்டுருக்காரு. லைட் செட்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு நண்பர்களே. ஆனால் என்னிட்ட வந்து amount அந்த அளவு இல்லாததால் நான் ரொம்ப வந்து கிஷோரை வந்து விளையாடவே விடலை. நான் 30 ரூபா 40 ரூபா அப்படி தானே இருக்கும், 50 இல்லைனா 60, அதுக்கு மேலெலாம் விளையாட்டு இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அங்கே போய் பார்த்தா ஒரு விளையாட்டு 100 ரூபா 100 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம போயிட்டு இருக்கிறத ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு சுற்றி சுற்றி விளையாட்டை மட்டும் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்த்தேங்க. பாருங்கள், கிஷோர் இடுப்பில் கையை கொடுத்து நிற்கிறாரு, அண்ணாந்து பார்த்துட்ருக்கான். அதில் தான் அந்த ஏரோப்ளேன் இதுவோ அது என்ன விளையாட்டுன்னு எனக்கு தெரியலை. அதை தான் இப்போ விளையாட போகணுன்னு சொல்லி ரெண்டும் பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஜாலியாக பேசியிருந்தாங்க. நான் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நண்பர்களே. லாஸ்ட்டாக வந்து அந்த கப்பல் மாதிரி சுற்றி சுற்றி வரும், அதில் தான் கிஷோரை நான் விளையாட விட்டேன் நண்பர்களே. அது கூட ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் நான், சரிங்களா? நல்லா இருந்துச்சு. நிறைய விளையாட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க, நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. லைட் செட்டிங் செமையாக இருந்துச்சு. கடைகள் நிறைய கடைகள்ங்க, நிறைய கடைகள் இருந்துச்சு. பாருங்கள், ட்ரெயின் இது. நான் ஒரு பக்கம் செல்லை தூக்கிட்டு இருக்கேன், அவர் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்காரு. அங்கே பாருங்கள், நெட்டு இது பாருங்கள், அதில் குழந்தைங்களாம் நல்லா குதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. டொம்மு டொம்மு டொம்முன்னு குதிச்சிட்ருக்கு குழந்தைங்க. நான் தான் வீடியோ எடுக்கிறேன்னா இந்த மனுஷன் இதுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்காரு தெரியல.
நான் தான் யூடியூப்பில் அப்லோட் பண்ண நம்ம நண்பர்களுக்காக காட்டணுங்கிறதுக்காக நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அவரும் எடுத்துகிட்ருக்காரு. சரிங்க நண்பர்களே, நான் ஏற்கனவே வந்து 2 வீடியோ போட்டிருக்கேன், பார்ட் 1 பார்ட் 2ன்னு. அந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. சரிங்களா? நான் தான் உங்கள் ரேவதி, நிலவின் தென்றல். பாய் நண்பர்களே.